ஹலோ ஆல், நமஸ்காரம். Women's day எந்த அளவுக்கு நம்ம women's day celebrate பண்ணுற அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கோம் தெரியல, ஒன்றும் பெருசாக. ஆனால் செலிப்ரேஷன் ஒன்று வந்துட்டா நம்மளுக்கெல்லாம் உடனே அதை கொண்டாடணும்னு ஒரு ஆசை வந்துடுறது இல்லையா? என்ன போச்சு, எல்லா நாளையுமே கொண்டாடுறோம், உமன்ஸ் டேயும் கொண்டாடிட்டு போகிறோம் இல்லையா? இன்னைக்கு ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் டேக்கு உமன்ஸ் டே பண்ணினோம். ஏன்னா நாளைக்கு செகண்ட் சாட்டர்டே நிறைய டீச்சர்ஸ் வரமாட்டா, அதனால செலிப்ரேஷனில் பாட்டா பெண்கள்லாம் பெண்ணாக பிறந்ததுக்கான ஒரு ப்ளஸ், பெண்ணாக பிறந்துட்டோமே அப்படின்னு ஒரு மைனஸ் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தேன். ஆண்களுக்கு அவ வாழ்க்கையில அவளை ரொம்ப உயர்த்தின பாதிச்ச ஒரு பெண்ணை பற்றி ஒரு கவிதையோ இல்லை ஒரு கட்டுரையோ இல்லை ஏதாவது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ஸ்பீச்சோ கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அதில் ஒரு தமிழையா வந்து அவசியமா இந்த மகளிர் தினம் அவசியமா, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா நம்ம மாநிலத்தில் பெண்களுக்கு நடக்கிற கொடுமைகளை பார்த்து பார்த்து இது கொண்டாடுற நேரமான்னு எனக்கே கேள்வியா இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். நிறைய பெண்கள் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிங்கிறத சொன்னான். ஒரு சயின்ஸ் டீச்சர் சொன்னான், மேம் ஆணும் சம்பாதிக்கிறான் பெண்ணும் சம்பாதிக்கிறா, ஆனா ஏன் மேம் பெண் மட்டும் வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு வேலைக்கு வரணும், வேலையிலேருந்து திருப்பி வீட்டுக்கு போய் திருப்பி வீட்டு வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு படுத்து தூங்கணும், அப்போ அவளுக்கு ரெஸ்டே இல்லாமல் டபுள் டியூட்டி ட்ரிபிள் டியூட்டி ஆறுதே, எங்க நம்ம சரிசமமா ஆயிருக்கோம்? ஆகவே இல்லையே மேம். நம்ம தான் பொதி மாடு மாதிரி ஆண்களோட வேலையும் ஷேர் பண்ணிக்கிறோம், பெண்களோட வேலையும் விட்டு கொடுக்காமையே நம்மளே பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு கேட்டா. எவ்வளவு கருத்தாழம் உடைய அந்த கேள்வி பார்த்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் ஆண்கள் எந்த அளவுக்கு குடும்ப பொறுப்பு எடுத்துன்னு பண்றா, குடும்ப வேலைகளை எடுத்துன்னு பண்றாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்